Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பதிவுங்க. இந்த இடத்த பார்க்கும்போது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் நிறைய வீடியோஸ் இந்த இடத்த வச்சு நான் போட்டிருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல போன வருஷம் வந்து இந்த இடத்த ஃபுல்லாக நான் காட்டினேன். இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் நேற்று எடுத்த பதிவு தான் இது. இந்த வருஷத்துக்கான காளான் சூப்பராக வந்திருக்காங்க. இது நான் காலையில் இந்த இடத்துல தாங்க நின்று வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் பார்க்கல. நம்ம வீட்டில் வந்து கிணறும் இருக்குது. அந்த கிணத்துல வந்து தண்ணி இழுக்கிறதுக்கு நிறைய பேர் குடிக்கிறதுக்கு இழுக்கிறதுக்கு வருவாங்க. அதில் ரெண்டு பிள்ளைங்க வந்து சேச்சி சேச்சின்னு கூப்பிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, சேச்சி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கூணு பிடிச்சிருக்கு அப்படின்னு. கூணுன்னா காளான் அப்படின்னு. இல்லை எனக்கு காலைல ஃபுல்லாக அங்கே தான் வேலை பார்த்தேன். இல்லைப்பா அப்படின்னு. இல்லை தமாஷு പറഞ്ഞதில்ல சத்தியம் அப்படி சொன்னாங்க. அதாவது அவங்க பொய் சொல்லலை, இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு தான் வரும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி நிறையா பிடிச்சிருந்துச்சு. ஏன் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா அவங்கள்ட்ட நான் வந்து காலையில் ஃபுல்லாக இங்கே தாங்க வேலை பார்த்தேன். ஆனால் இந்த இடத்த நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து இலைகள்லாம் மக்குனா தான் அந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து காளான் பிடிக்கும். நம்ம அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தினோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து காளான் வராது. அதனால் இந்த இடத்த நான் எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருவேன். அந்த அதை தொட்டு முன்னாடி உள்ள இடமெல்லாம் கூட்டுனேங்க. அப்போ காலையில் என் கண்ணில் படலை, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. ஏன்னா காலையில் வந்து வந்துருந்துச்சுன்னா இப்போ சாயந்தரம் அஞ்சே முக்கால் மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல விரிஞ்சிருக்கும் இந்த நேரத்துக்கு. அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் வந்து மண்ணுக்குள்ளேருந்து வந்திருக்கும். அதனால தான் வந்து நான் பார்க்கல. இப்போயே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இந்த இடத்துலலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா அது சூப்பராக விரிஞ்சு வந்துடும். மண்ணுக்குள்ளேருந்து இப்படி தாங்க வரும், குட்டியாக இந்த மாதிரி வரும். அது பார்க்கும்போது இப்படி மண்ணாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது மேலே வரும்போது நல்லா சுத்தமாக க்ளீனாக அந்த மண்ணெல்லாம் உடச்சி அப்படியே விதைகள் வரும் இல்லையா, செடி முளைச்சி வர்ற மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான் வரும்.
அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது விரிஞ்சு பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளையன்னு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் தான் பறிக்க போகிறேன். இது வந்து இரு மார்ச் இருபத்தி அஞ்சாந்தேதி எடுத்த பதிவு. நிறையாவே வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இயற்கை காளான். நான் எல்லா பதிவுலையும் சொன்ன மாதிரி இந்த காளான் இயற்கையாக பிடிக்கிறது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சவங்க மட்டும் பயன்படுத்துங்க. தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. விஷ காளான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொன்னேன். அப்போ நாளைக்கு வந்து இது எப்படி வந்திருக்குங்கிறத நான் அடுத்த பதிவில் காட்டுறேன். Thank you.